இன்றைய நாள் கொக்கரெல்ல மத்திய மகா வித்தியாலயத்தில் இந்த இப்பாகமுவ கல்வி வலயத்திற்குட்பட்ட பல பாடசாலைகளில் இருந்து 650க்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் இங்கே வருகை தந்திருந்தார்கள். எனவே அந்த பாடசாலை மாணவர்களுக்கு நாங்கள் வீதியில் எவ்வாறு பயணிக்க வேண்டும், அவர்களுடைய வீதி போக்குவரத்துகள் எவ்வாறு இடம்பெறுகிறது, வீதி விபத்துக்கள் எவ்வாறு இடம்பெறுகிறது, அதிலிருந்து எவ்வாறு எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் போன்ற பல விடயங்களை எங்களுடைய போக்குவரத்து போலீசார் இன்றைய நாளிலும் தெளிவுபடுத்தியிருந்தார்கள். கிளீன் sri lanka நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் ஜனாதிபதியின் நேரடி கண்காணிப்பின் கீழ் இந்த வேலை திட்டமானது நாடு பூராகவும் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்ற ரீதியில் vasantham TV, Vasantham FM, Lakhanda, ITN இவை நான்கும் இணைந்து இந்த வேலை திட்டத்தை நாடு பூராகவும் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. எனவே இன்றைய நாளிலும் வீதி நாடகங்களின் ஊடாகவும் கருத்தரங்குகள் மூலமாகவும் செயலமர்வுகள் மூலமாகவும் எங்களுடைய பாடசாலை மாணவருக்கு பல தெளிவூட்டல்கள் இங்கே வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இலங்கை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒரு வாகனம் எவ்வாறு பாதையில் நாங்கள் செலுத்த வேண்டும், எவ்வாறான வாகனங்கள் பாதையில் செலுத்தப்பட வேண்டும் போன்ற பல விடயங்களை எங்களுடைய மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தார்கள்.
எங்களுக்கு Take Care என்ற வீதி சமிச்சைகள், அந்த வீதியில் எப்படி நாங்கள் பின்பற்றணும், அதெல்லாம் வந்து எங்களுக்கு விளக்கமாக நோட்ஸாகவும் life பெர்ஃபார்மன்ஸாகவும் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. இதால் எங்களுடைய ஸ்கூலுக்கு மற்றும் எங்களோட சமுதாயத்துக்கும் நல்ல ஒரு விளக்கமாகவும் இருந்துச்சு. இது எங்களுக்கு தந்த vasantham tv மற்றும் வசந்தம் எஃப்எம்முக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்கே நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்களை வந்து கற்றுத்தந்தாங்க. பாடசாலையில் கற்றுத்தரதை விட இங்கே நிறைய நாங்கள் யூஸ்ஃபுல்லான பயன்களை நாங்கள் பெற்றோம். பாதையில் நாங்கள் எப்படி கடக்கிறது, ஹெட்லைட்ஸ் நாங்கள் எப்படி புரிஞ்சு கொள்வது, அதெல்லாம் வந்து நாங்கள் இங்கே படித்தோம். ட்ராமாஸ் மூலமாகவும் நிறைய வேலை திட்டங்கள் மூலமாகவும் வசந்தம் எஃப்எம்க்கும் வசந்தம் டிவிக்கும் என் பாடசாலை சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய நாளிலும் எங்களோடு கல்வி அமைச்சின் அதிகாரிகள், கிளீன் sri lanka செயலகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அதிகாரிகள், இலங்கை போலீசார், போக்குவரத்து போலீசார், இலங்கை மோட்டார் திணைக்களத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அதிகாரிகள், அவர்கள் அனைவரும் இணைந்து கொண்டு மிக சிறப்பாக இந்த வேலை திட்டத்தை முடித்திருக்கிறோம். எனவே இன்றைய நாள் எங்களோடு இணைந்து கொண்ட அத்தனை சொந்தங்களுக்கும் அன்பார்ந்த நன்றிகள். எனவே இந்த Take Care வேலை திட்டத்தோடு இன்றைய நாள் கொக்கரெல்ல மத்திய மகா வித்தியாலயத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். இன்னும் ஒரு பாடசாலையிலிருந்து உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை.